தஞ்சாவூர் ஹெலிகாப்டர் சகோதரர்கள் மீது இதுவரை 35 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டிருப்பதாகவும், தேவைப்பட்டால் போலீஸ் கஸ்டடி மீண்டும் எடுக்கப்படும் என தஞ்சை சரக காவல்துறை துணைத் தலைவர் பிரவேஷ்குமார் பேட்டி. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் ஹெலிகாப்டர் சகோதரர்களான எம்.ஆர். கணேஷ் மற்றும் எம்.ஆர். சுவாமிநாதன் ஆகிய இருவரையும் கடந்த திங்கட்கிழமை காவல்துறையினர் போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெற்ற விசாரணை இன்றுடன் முடிவடையும் நிலையில் இன்று அவர்களை கும்பகோணம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சகோதரர்கள் இருவருக்கும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. தஞ்சை சரக காவல்துறை துணைத் தலைவர் பிரவேஷ்குமார் அளித்த பேட்டியில், கஸ்டடி இன்றுடன் முடிவடைவதால் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும், அவர்கள் மீது 30 கோடி ரூபாய் மோசடி தொடர்பாக 35 பேர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் 35 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து மோசடி புகார்கள் வந்து கொண்டிருப்பதாகவும், தேவைப்பட்டால் மீண்டும் போலீஸ் கஸ்டடி எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இன்னைக்கு திரும்ப கோர்ட்டில் ஹாஜிர் பண்ணுறது மாதிரி தயார் பண்ணி வச்சுருக்காங்க.
திரும்ப வந்து கஸ்டடியில் இருக்கிறதுக்கு ஐடியா எதுவும் இருக்கா சார்?
எனக்கு ஆமாம், திரும்ப தேவைப்படுறது நம்ம திரும்ப அப்ளை பண்ணோம். இன்னொரு கம்ப்ளைண்ட்ஸ் அடிஷ்னலாக இருக்குது, அதில் ஏதாவது தேவைப்படுது நம்ம திரும்ப கஸ்டடியில் வாங்கணும்.
சார் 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 இந்த வழக்கில் வந்து முன்னாள் எஸ்பி மேலே ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது, அது எது சார்?
இப்போ எவ்வளோ கேஸ் போட்டிருக்கீங்க சார்?
இன்னும் அது தெரியல எனக்கு.
இல்லை, இப்போ எவ்வளோ இவங்க மேலே எத்தனை கேஸ் போட்டிருக்கீங்க சார் இது வரைக்கும்?
டோட்டல் 35 கேசஸ் மொத்தமாக.
Okay sir. புகார் சார், புகார் எவ்வளோ சார் கொடுத்துருக்காங்க?
அமௌண்ட்டு சார்
எத்தனை
அதுதான் 35 புகார், 35 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
இது எவ்வளோ அமௌண்ட்டு சார் இது வரைக்கும் இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு 30 crores கிட்ட இருக்கு டோட்டல்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி இருக்குது சார்?
ஒன்றும் இல்லை, இப்போ விசாரிக்கிறதுல என்னென்ன லிங்க் வருதோ அதை அப்புறம் அப்புறம் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஸ்பெஷல் டீம் டிஎஸ்பி தலைமையில் என்கொயரி பண்ணுறாங்க. எப்படி டெவலப்மெண்ட் வரும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் தேவைப்பட்டது இப்போ விசாரிக்கணும்னா மற்ற
வருவாங்களா சார்? ஆ விசாரணை முடிஞ்சு இப்போ எந்த சைட் ஜெயிலுக்கு சார் இப்போ கூட்டு போகிறாங்க? pudukottai யா?
கும்பகோணம் கொண்டு போகிறாங்களா?
I think நோ இங்கே லோக்கல் கோர்ட்டில் எந்த ஜெயிலில் பண்ணுவாங்க தெரியல, அதை செக் பண்ணுவாங்க.
முடிச்சுட்டு கோர்ட்டுக்கு கூட்டு போவாங்க.
சரி சார், ஓகே.